அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கும்பராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே திட்டமிட்டு அதற்கு ஏற்ற நபர்களை வைத்து செய்து முடிக்கும் ஒரு திறமை பெற்றவர்கள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ஏழில் அமர்ந்து ஆட்சி பெற்ற சூரியன் அரசு தரப்பு நன்மைகளை தரக்கூடியவராக இருக்கார். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் எப்படி கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் முருகனின் அருள் கிடைக்க நீங்கள் குறிப்பிட்ட சில பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே அற்புதமான பல நன்மைகள் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து பத்து நிமிடம் பேசிய பிறகுதான் உங்களுடைய மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். உங்களிடம் பல திறமைகள் இருந்தாலுமே சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுடைய அந்தஸ்து உயரும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களின் எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சகம், இதன் அதிபதி செவ்வாய். அது மட்டும் இல்லாமல் ஜோதிடம், மாந்திரீகம் போன்ற துறைகளில் நீங்கள் பணிபுரிவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க தொடர்பான தொழில்கள், ஒப்பந்தராக இருந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் எதிர்பாராத வகையில் மொத்தமான பணம் வரும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களாக உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். இந்த ராசியில பிறந்த நீங்க எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பல பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. தேவையற்ற செலவுகள் எதுவும் ஏற்படாது. தாயாரின் உடல்நலில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. சகோதர வகையில் அன்பு ஆதரவு உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்களுடைய வருகையால் உங்களுடைய வீட்டில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உண்டாகலாம். அலுவலகத்தில் வழக்கமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. எதிர்பார்க்கும் சலுகைகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் கிடைப்பதற்கில்லை. ஒரு சிலருக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கு.
முக்கிய பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் அறிமுகம் ஆவாங்க. குடும்பத்தை நிர்ணயிக்கக்கூடிய பெண்களுக்கு நிம்மதியான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலமாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு ரியல் எஸ்டேட் துறையிலும் பழைய கட்டுமான திட்டங்கள் கவனமாக பார்வையிடுவதும், ஷேர் மார்க்கெட், அரசு துறை, கெமிக்கல், ஹோட்டல் முக்கிய பங்குகளில் நீங்கள் கவனமாக இருப்பதும், விரயங்கள் தவிர்க்கப்படும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கக்கூடாது. மனக்குழப்பம், பிறரை நம்பி ஏதேனும் செய்து மன உளைச்சல் அடைவது, தலைவலி ஆகியவை ஏற்பட்டு விலகும். பள்ளி செல்லும் போது குழந்தைகளுக்கு எழுதுபொருள் வழங்குவதாலும் கோவில்களில் இனிப்பு பிரசாதம் தருவதாலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாகும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பதால் பலமாக அமர்ந்து உங்களுக்கு நன்மையே செய்கிறார். வாரத்தின் மத்தியில் உங்களுக்கு ஏழாம் இடம் மாறி கேதுவுடன் இணைவதால் அலைச்சல் ஏற்படலாம். ஐந்தாம் இடத்துல அமர்ந்து சுக்கிரன் உங்களுக்கு ராசியை பார்வையிடுவதால் உங்களுடைய பிரச்சனைகள்ல வீரியம் குறையக்கூடியதாக இருக்கு. கவனத்தோடு இருந்தால் உங்களுடைய காரியத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கலைத்துறையில சிறப்பாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய முன் கோபத்தை நீங்க தவிர்ப்பது நல்லது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் புதிய முதலீடுகள், புதிய முயற்சிகள் இப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டாம். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. சகோதர விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எதிலுமே கவனமும் பொறுமையும் இருந்து உங்களுடைய நேரத்தில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். வயதானவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்யுங்கள். துர்க்கையம்மனை வழிபடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே மிகப்பெரிய தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக இருக்கு. சில இடங்கள்ல உங்களுக்கு வேலையில பொறுப்புகள் அதிகமாகும். சில இடங்கள்ல வேலை சுமையாக கூட இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில இடங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய உத்தியோக ரீதியாக பாராட்டுகள் கிடைக்கப்பெறலாம். எதிர்பார்த்த ஒரு காரியம் நினைத்தபடி நடக்கும். வியாபாரத்துல விற்பனை அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் புதிய தொழிலில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். உத்தியோக ரீதியாக பார்த்தால் உங்களுக்கு அனுசரணையான ஒரு சூழ்நிலை இருக்கு. பதவி மாற்றம், ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பம் வெற்றியை பெற்றுத்தரும். வியாபாரத்தில் ஆர்வமாக கவனத்தை நீங்கள் செலுத்தக்கூடிய ஒரு நேரம் இது. மனதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் குதூகூலம் ஏற்பட்டு கலகலப்பு உண்டாகலாம். பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டாகும். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிப்பதால ஆர்வம் நீங்கள் செலுத்தலாம். கலைத்துறையில் உங்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் நம்பிக்கையாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ஏற்றம் இறக்கம் கலந்த பலன்கள் உங்களுக்கு கொண்டு வரும். குரு ஐந்தில் இருப்பதால் விருந்து நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. கணவன் மனைவிக்கு இடையே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். பண விஷயத்தில் நிதானமாக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே முருகப்பெருமானின் அருளால் உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாகவும் இருக்குது. கும்பராசியில் அவிட்ட மூன்று நான்கு பாதங்கள், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு பாதங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா உங்களுடைய ராசியில சனி ராகு, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், கலசரஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் சகோதரர் வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய மனத்தாக்கல் ஏற்பட்டு மறையும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூமி தொடர்பான பிரச்சனைகள் இழுபறியான ஒரு நிலை ஏற்படலாம். மன தெம்பும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் சற்று மந்தமான ஒரு நிலை காணப்படும். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சல்களை சந்திக்க நேரிடலாம். நிதானமாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் உங்களுடைய குழப்பங்கள் நீங்கி அமைதியை பெறக்கூடியதாக இருக்கு. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நீங்கள் பிரச்சனைகளில் நல்ல ஒரு முடிவை ஏற்படும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பதை கண்டு மனம் மகிழ்வாங்க. வழக்குகள் இழுபறியாக இருக்கு. பெண்களுக்கு மனதில் தைரியம் மகிழ்ச்சி உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்ப்பதும் நல்லது. மாணவர்களுக்கு பாடங்களில் படிப்பதை பற்றிய கவலைகள் நீங்கள் உற்சாகமான ஒரு மனநிலை காணப்படலாம். இந்த காலகட்டத்தில் அவிட்ட மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கை துணையில் உடல்நலன் நீங்கள் அக்கறையாக இருக்க வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம், கவனமாக இருக்க வேண்டும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்களை சாதகமான ஒரு பலன்களை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. உங்களுடைய பொருட்களை கவனமாகவும் வைத்து கொள்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம். விநாயக பெருமான தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது உங்களுடைய காரிய வெற்றி, தடைகள் போக்கும், நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.